ஒரு பாட்டோட ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன் நடுவர் அவர்களே.
அது முடிவு பண்ணிட்டீங்க, அப்புறம் என்ன என்கிட்ட கேட்குறீங்க?
இல்லை இல்லை, பாட்டுன்னா பாட்டு கிடையாது. மரணத்தை எண்ணி கலங்கிடும் விஜயா, அந்த பாட்டை பாட போறதுல அது சம்பந்தமா
இல்லை, முதலிலே கைதிட்டு வரும்னு பாடினாரு. நீங்கள் தட்டலைன்னா அதை பாட போகிறதில்ல
என் ஒய்ஃபு சொன்னாங்க, தீபாவளிக்காக தானே பட்டிமன்றம் பேச போறீங்க அப்படின்னா. ஆமாண்ணா. யார் முத்தண்ணன் நடுவரா? ஆமாண்ணாங்க. பேமெண்ட் வாங்கும்போது கூட கொஞ்சம் கடன் வாங்கிட்டு வாங்க தீபாவளிக்கு செலவுக்குன்னாங்க.
சார்.
அப்போ
ஆனால் இது உண்மையான நடைமுறை என்ன தெரியுமா? போய் அமௌண்ட்டை கொடுப்பாரு, சொன்னதே கம்மியாக சொல்லியிருந்திருப்பார், சேர்த்து வாங்கி அவன் எங்கே தரப்போகிறான் கஞ்சப்பையன், இவ்வளோ இதிலே பேசுனதே கம்மியாகும். நடைமுறை உண்மை அதான். என்னை திட்டி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சந்தோஷம் பாருங்க, இன்ன வரைக்கும் சிரிக்கல, என்னை திட்டினோட அவங்களுக்கு ஒரு சந்தோஷம்.
போதுமாங்க ஐயா?
சார் இன்னைக்கெல்லாம் மக்களுக்கு நகைச்சுவை சொல்லி சிரிக்க வைக்க தேவையில்லை, நம்ம கஷ்டத்தை சொன்னாலே அவன் சிரிச்சிடுவான்.
நானா
இவங்களுக்கு தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கக்குள்ளேயே நம்ம ஸ்ட்ரெஸ் ஆயிடுறோம். இவங்க எனக்கு துணி எங்கே வாங்க போறீங்க, ஆம்பளை ஊரா மணி எங்கே வாங்க போகிறோம், அதான்.
கடன் தான் வாங்குறோம் நம்ம.
அதனால அதுக்கு பேரே துணி மணி.
ம்,
நாங்கள் மித்த பட்டி பண்ணுற மாதிரி உங்களை தொந்தரவு பண்ண மாட்டோம். மொத்தமே எங்கள் நகைச்சுவை 7 செகண்டில் முடியும். துணி மணி, துணிமணி ட்ரெஸ் எடுக்கும்போது நாங்கள் ஸ்ட்ரெஸ் ஆயிடுறோம், அவ்வளோதான். சிரிச்சா சிரிங்க, சிரிக்காட்டி போங்க, அவ்வளோதான்.
அப்படி சொல்ல முடியாது நடுவர்களே.
தீபாவளி அன்னைக்கு பாரதி வீட்டுக்காரு காலில் விழுவரை கட்டு போட்டிருந்தார்.
காலில் கட்டா? ஏன்?
அவங்க செஞ்ச அதிர்ஷ்டம் ஒன்று காலில் விழுந்திருக்கு. 3 தையல் போட்டிருக்காருன்னா
ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ் மற்றும் சத்யா வழங்கும் Little Talks Deepavali சிறப்பு நகைச்சுவை பட்டிமன்றம். Powered by Aachi Royal Gulab Jamun Mix and Mister Gold Oils. Associate sponsors English Cafe and Loom World. Venue partner Sri Raghavendra Sabha Mandapam.
முல்லை அவர்களுக்கு ஒரு பெரிய கரகோஷம் கொடுத்து குடும்பங்களில் அதிக பாரம் எங்க ஆண்களுக்கே என்று ஆரம்பிக்கிறார்.
உங்கள் அனைவருக்கும் தித்திக்கும் தீபாவளியான இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நம்மளுடைய Little Talks நேயர்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை தீபாவளி நல்வாழ்த்துக்களை சொல்லிக்கிட்டு ஆரம்பிக்கிறோம். அண்ணனே வந்து ஆண்களுக்கு மிகப்பெரிய பாரம் இருக்குது, அதுக்கு நடந்த சம்பவங்கள்லாம் சொல்கிறதுக்கே பெரிய டைம் ஆயிரும் போல இருக்குது.
ஆமாம்
ஆனால் என்ன ஒன்று, எங்களை மட்டும் 13 நிமிஷம் பேச சொல்லிட்டு அவர் கம்மியாக பேசி டப்புன்னு கூப்பிட்டாரோன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் பரவாயில்ல, உள்ளவே பயங்கர சண்டை நடந்தது. இருந்தாலும் நடுவர் ஒரு 4 வார்த்தை பேசினாதான் அடுத்து 17, 18, 19 3 நாள் டேட் கொடுத்துருக்காரு. அது மனசில் வச்சுக்கணும். அதுக்காக நடமாடு மேகம் நவநாகரிகம் அலங்கார சின்னம் அலை போல மின்னும்னு சொன்னான் ஒரு கவிஞன் சொல்லியிருக்கான். கேட்டிருக்கீங்களா அதெல்லாம்? நடமாடு மேகம் நவநாகரிகம் அலங்கார சின்னம் அலை போல மின்னும். அதுபோல நடுப்புறம் அழகா மின்னிக்கிட்டு இருக்காரு. இன்னிசை பாடி வரும் இளம் காற்றுக்கு உருவம் இல்லை, காற்றலை இல்லை என்றால் பாட்டொலி கேட்பதில்லை. அதுபோல முத்தண்ண இருந்தால் பட்டிமன்றம் ஜாலியாக இருக்கும், சிரிப்பாக இருக்கும். நம்ம ஜோக் சொல்லலனாலும் சிரிக்க சொல்லி உங்களை கேட்டுட்டார். அதனால எங்கள் சார்பாக அவர் கேட்டதுனால பிரச்சனை இல்லை. அப்பப்போ கைத்தட்ட சொல்லியிருக்காரு, அதை மட்டும் மறந்துடாதீங்க. ஏன்னா எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு ஞாபகம் மறந்து ரொம்ப கம்மி. அங்கே மட்டும் 2 பேர் ரொம்ப நல்லா ஞாபகம் வச்சிருக்காங்க. சிறப்பு.
ஐயா, அது நம்முடைய ஆறுதலுக்காக நானே 2 பேரை பஸ் ஸ்டாண்டில் பிடிச்சிட்டு வந்து உட்கார வச்சிருக்கேன்.
ஐயா சொல்லுங்க ஐயா.
ஏன்னா மணிக்கு 300 ரூபா ஜிபேல அனுப்பிக்கிட்டே இருக்கேன் நான்.
Okay okay.
நிறுத்தினா அவன் நிறுத்திடுவான்.
அண்ணே முத்தண்ணே, பகிரங்கமாக அந்த நம்ம Little Talks நேயர்கள் முன்னாடி ஒன்று கேட்டுக்கிறேன். அடுத்த பட்டிமன்றம் தயவுசெய்து 2 பேரை கூப்பிடாதீங்க, ஒரு 20 பேரை கூப்பிட்டு உட்கார வைங்க.
நம்மளையும் சேர்த்து கேமராமேன் சேர்த்து இப்போ 20 பேர் இருக்கத்தான் செய்கிறோம்.
ஏன்னா ஸோ இது வந்து இந்த ஒரு நல்ல நாளில் ஒரு அழகான தலைப்பு. ஆண்களுக்கு இந்த பண்டிகை நாள்னா பாரம் யாருக்கு, ஆண்களுக்கா பெண்களுக்கா அப்படிங்கிறத எடுத்து பேசுறதுக்காக நாங்கள் ஆண்கள் சார்பில் எங்களை பார்த்தாலே தெரியும் எவ்வளோ பாவமாக இருக்கும்ட்டு. மேக்கப் கிடையாது, ஏதோ ஒரு ட்ரெஸ் எடுத்து போட்டு வந்திருக்கோம். அந்த பக்கம் பார்த்தீங்களா எல்லாம் பாருங்கள், ஜிகி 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 ஜிகின்னு இருக்காங்க. பட்டு சாரி, மேக்கப்பு, பூவு, புஷ்பம் எல்லாமே.
ஆமாம், அந்த அந்த உடை பூரா தள்ளுபடியில் எடுத்தது, இந்த வேட்டி தள்ளுவண்டியில் எடுத்தது.
அப்போ இதுலேருந்தே தெரியும்.
இதுலேருந்து எங்களுடைய இது நிலவரம் உங்களுக்கு.
நடுவர்களே தள்ளுபடி கூட இல்லை, அவங்க வாங்கினதுக்கு ஃப்ரீயாக கொடுப்பாங்க தெரியுங்களா? அது 4 முழங்கிறான், அது 3 முழம் தான் வருது. அதை தான் கட்டிட்டு வந்திருக்காரு நம்ம ஜெயண்ணன் கூட. உட்காரும்போது பாவம் இழுத்து இழுத்து பிடிச்சா உட்கார்ந்துருந்தாரு. இருந்தாலும் ஆண்களுக்கு பாரம்ன்றது எதுக்கு சொல்ல வந்தாங்க, இந்த தலைப்புலேயே ஒரு பிரச்சனை என்னன்னா, உள்ள வந்து நாங்கள் பேசிக்கிட்டு இருந்தோம், இது மாதிரி ஆண்களுக்கு தான் பாரம் அதிகம், நீங்கள் 3 பேரும் பேச போறீங்க, பெண்களுக்கு பாரம், ஓகே ரைட்டு, இதை ஃபஸ்ட்டு யார் பேசுறது அப்படின்னு ஒரு இதுங்க. நாங்கள் என்ன சொன்னோம், சரி பெண்கள் சம்மந்தமாக நீங்கள் பேசுங்கம்மா, அப்புறம் நாங்கள் பேசுகிறோன்னு சொன்னோம். அதுக்கு அவங்க அப்படிலாம் கிடையாது, ஆண்கள் தான் பேசியாகணும்னு அந்த பாரத்தை முதல்ல எங்கள் தலையில போட்டாங்க. பட்டிமன்றத்திலேயே பேசுறதுக்கே ஃபர்ஸ்ட் பாரத்தை தூக்கி போடுறவங்க பெண்கள் தான். இப்படி வெளியவே இருந்தால் வீட்டில் எவ்வளோ உரிமையோட நம்மக்கிட்ட பிரச்சனை நடக்கும். ஒரு பாட்டோட ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன் நடுவர் அவர்களே.
அது முடிவு பண்ணிட்டீங்க, அப்புறம் என்ன என்கிட்ட கேட்குறீங்க?
இல்லை இல்லை, பாட்டுன்னா பாட்டு கிடையாது, அதாவது பாட்டு மாதிரி.
பாட்டு மாதிரி.
மரணத்தை எண்ணி கலங்கிடும் விஜயா, அந்த பாட்டை பாட போறதுல அது சம்பந்தமா
இல்லை, முதலே கைதிட்டு வரும்னு பாடினாரு. நீங்க தட்டலைன்னா அதை பாட போறதில்ல.
ஐயா?
இப்படி இன்னொன்னு சொல்லுவாரு, அதுக்கும் கைதட்டி, இதையும் பாட போறதில்ல, கடைசியில் எதையுமே பாட போறதில்ல.
இல்ல இல்லைங்க ஐயா, நம்ம பாரத்தை சொல்றதுக்காக அந்த மரணத்தை எண்ணி கலங்கிடும், அதுக்கு ஒரு 4 லைன் இது நடந்த சம்பவத்தை சொல்லிட்டு அப்படியே இந்த பாட்டை பாடுறேன், அதுக்கப்புறம் நான் விஷயத்துக்கு வரேன்.
ம்
நான் என்ன பண்ணேன், எதுவுமே என்னோட, அதான் ஐயா சொன்ன மாதிரி நம்ம கான்செப்டே எழுதாம ஜாலியாக காமெடி பண்ணிட்டு போயிடுவோம்.
ஆமாம்
முத முறையாக அண்ணன் வந்து பட்டிமன்ற கூட்டம் சரின்னு ஒரு பாட்டை எழுதி அதுக்கு ஒரு உல்டாவாக எழுதினேன். அது என் ஒய்ஃபு சொன்னாங்க, பெரிய வாலி கவிஞர் வைரமுத்து மாதிரி பாட்டு எழுதிட்டு ஒன்றும் அங்கே பண்ண போகிறதில்ல, பேச போகிறதெல்லாம் முத்தண்ணன் தான், இடையில நீங்கள் ஆமா ஊ ஈன்னு சொல்ல போகிறீங்க, இதில் நீங்கள் என்ன எழுத போகிறீங்கன்னு சொன்னாங்க. இருந்தாலும் நான் எழுதிட்டு அந்த புக்கை மறந்துட்டேங்க, அந்த பேப்பர். நான் நிராயுத பாணியாக தான் வந்திருக்கேன் பேப்பரில்.
ஐயா, அந்த பாட்டு 1.5 நிமிஷம் தான்.
ஐயா
ஆனா அந்த பாட்டை பத்தி 7 நிமிஷம் சொல்லிக்கிட்டு இருக்காரு.
இருங்கய்யா, இது சம்பவம்.
இந்த பாட்டை காலைல எழுந்திரிச்சு பல்லு விளக்கிட்டு யோசிச்சேன், அப்புறம் சாப்பிட்டுட்டு பேனா எடுத்தேன், எழுதுறப்ப மை இல்லை, அப்புறம் எழுத்து பெட்டிக்கையில் போய் பேனா வாங்கலான்னு போய்
நல்லது இல்லைங்க ஐயா, நல்லதா
கடைசி வரைக்கும் பார்த்துட்டு அந்த பாட்டு எழுதி வச்சிருந்தா அந்த பேப்பர் மாற்றி எடுத்துட்டு வந்துட்டேன். அடுத்த பட்டிமன்றத்தில் பேசுறேன்னு போக போறாரு.
இல்லை இல்லை, இதை நான் மறந்துட்டு வந்துட்டேங்க. இதுக்கு இவங்க சொன்னாங்க அந்த பேப்பரை கொஞ்சம் ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்கன்னு சொன்னேன். அதுக்கு என் ஒய்ஃபு சொன்னாங்க, நல்லா தான் பேசுவாங்க, இருந்தாலும் இன்னைக்கு என்ன கோவம் வருதுன்னு தெரியல. ஏங்க நான் தான் உங்களுக்கு முதல்லயே சொன்னேன், பட்டிமன்றம் பேசுறதுக்கே நீங்கள் லாக்கி இல்லை, நடுவர் முத்தண்ணன் பார்த்துக்க போறாரு, அதெல்லாம் பிரச்சனை இல்லைங்க, நீங்கள் எதாவது பாடி தொலைங்க, எனக்கு இருந்தாலும் போட்டோ எடுத்து அனுப்புச்சு.
நான் அப்பயே நிறுத்தினா கூட பாடி இருந்திருப்பாரு. இப்போ மறுபடியும் இன்னும் ஒரு 5 நிமிஷம் போதும்.
ஆனால் அதை மறந்துட்டேன், அதாவது என்ன பேசணுங்கிறத மறந்துட்டேன்னு நினைக்கிறேன்.
ம்
அப்படி இல்லை, அப்போ சொன்னாங்க எப்படி ஆண்களுக்கு பாரம் இருக்குன்றதை இந்த ஒரு வார்த்தையால் இருக்க ஒரு டைலாக்கால. என் ஒய்ஃபு சொன்னாங்க, தீபாவளிக்காக தானே பட்டிமன்றம் பேச போறீங்க அப்படின்னா. ஆமாண்ணா. யார் முத்தண்ணன் நடுவரா? ஆமாண்ணாங்க. பேமெண்ட் வாங்கும்போது கூட கொஞ்சம் கடன் வாங்கிட்டு வாங்க தீபாவளிக்கு செலவுக்குன்னாங்க. அப்போ இங்கேயே ஒரு பாரம் எங்க நிக்குதுன்னு பாருங்க. நம்ம கஷ்டப்பட்டு வரோம், இந்த மனுஷன் நமக்கு ஒரு பேமெண்ட்டை பல்கா கொடுக்குறாரு, அவர்கிட்டயே நான் கடன் கேட்டா அடுத்த பட்டிமன்றம் என்ன கூப்பிடுவாரா?
ஆனால் இது உண்மையான நடைமுறை என்ன தெரியுமா? போய் அமௌண்ட்டை கொடுப்பாரு. நம்ம அப்படியே கொடுத்துருந்தா கூட சொன்னதே கம்மியாக சொல்லியிருந்திருப்பார். சேர்த்து வாங்கி அவன் எங்கே தரப்போறான் கஞ்சப்பையன், இவ்வளோ இதிலே பேசுனதே கம்மியாகும். நடைமுறை உண்மை அதான். பட் என்னை திட்டி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சந்தோஷம் பாருங்க. இன்ன வரைக்கும் சிரிக்கல, என்னை திட்டினோட அவங்களுக்கு ஒரு சந்தோஷம்.
போதுமாங்க ஐயா?
சார் இன்னைக்கெல்லாம் மக்களுக்கு நகைச்சுவை சொல்லி சிரிக்க வைக்க தேவையில்லை, நம்ம கஷ்டத்தை சொன்னாலே அவன் சிரிச்சிடுவான்.
வேணாம். அது நீங்க நம்ம கஷ்டம்னு சொன்னது ஆண்கள் கஷ்டம். ஆண்களுக்கு தான் எப்போ அதிக பாரம். பெண்கள் எப்பவுமே ஜாலியாக சுத்துறவங்க தான், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. வீட்டில் கார் இருந்தாலும் சரி, பைக் இருந்தாலும் சரி, அதை எடுத்து போக மாட்டாங்க, எல்லாம் ஓட்ட தெரியும். இருந்தாலும் ரெண்டு கேபை போட்டு ஜாலியாக ஹாயாக உட்காரணும், அவங்களுக்கு சந்தோஷமா இருக்கணும், எந்த விதமான கஷ்டமும் இருக்கக்கூடாது. டிராஃபிக்கில் ஓட்டினா கூட எவனாவது ஓட்டணும், இவங்க பாட்டும் ஜாலியாக உட்காந்து. இதுதான் பெண்களுக்கு ஈஸி. ஆனால் ஆண்கள் எப்பவுமே கஷ்டப்படுவோம். இந்த பாட்டை பாடிடுறாங்க ஐயா, மரணத்தை
ஐயா இல்லை, இப்போ நான் என்ன சொல்ல வந்தேன்னா உங்கள் டைம் முடிஞ்சு உட்கார வைக்கலாம்னு பார்த்தேன்.
ஐயா பெண்களுக்கு பாரம்ன்றது மட்டும் சொல்லிட்டு ஆண்களுக்கு பாரம்ன்றது மட்டும் சொல்லிட்டு வந்துடுறேங்க ஐயா.
உண்மையிலே இந்த பாட்டை எழுதி பாடின கூட ஒரு பந்தா கிடையாதுங்கய்யா.
பண்டிகையை பார்த்து கலங்கிடும் விஜயா, ஆண்களின் நிலையை சொல்வேன். பண்டிகை நாள் ஆண்களை பாரமாக்கும், அது கஷ்டப்படுத்தும். நீ ஓடி ஒளிந்தாலும் உன்னை அது விடாது, அதுதான் விதி. ஆண்கள் எவ்வளவு சம்பளம் வாங்குறாங்கன்னு தெரியும். அதாவது அவங்க வீட்டுக்கு நன்றி நன்றி. அந்த அக்கா இந்த பாட்டை கேட்டு இருந்தாலும் இந்த பாட்டில் 4 பாடி வரி வச்சிருக்கேன், பாடுவேன்.
இல்லை அவங்க கை தட்டலைங்கய்யா, சமோசா சாப்பிட்டா தட்டி விட்டாங்க.
ஏங்க இப்படி பண்றீங்க? உங்களை நம்பி வேற இன்னும் 4 லைன்.
அது உங்களுக்கு கைதட்டல் மாதிரி தெரிஞ்சிருக்கு. இப்படித்தான்.
நன்றிண்ணே, நன்றிண்ணே, நன்றிண்ணே. அதாவது வீட்டுக்காரம்மாவுக்கு தெரியும் வீட்டுக்காரு எவ்வளோ சம்பாதிக்கிறான்னு. அவன் 18,000 சம்பாதிக்கிறானா 22,000 சம்பாதிக்கிறானா எவ்வளோன்னு தெரியும். ஆனாலும் இந்த தீபாவளி பொங்கல் இதெல்லாம் வந்து அந்த அம்மாங்கெல்லாம் ஒரு லிஸ்ட்டை போடுவாங்க பாருங்க. அப்போ இருக்கு ஆண் பாருங்க. நானே அந்த அந்த சந்தன கலர் சட்டை போட்டு சொல்லுங்க
ஐயா ஒரு வேண்டுகோள், அந்த பாட்டை எங்களுக்கு வாட்ஸ்அப் கூட அனுப்பிடுங்க. நாங்கள் உட்காந்து ஓரமாக உட்காந்து கூட வார வாரமாக படிச்சுக்கிறோம், ஒரு ஒரு வரியாக படிச்சுக்கிறோம்.
ஐயா. ஐயா இது எவ்வளவு சம்பளம் வாங்குறது?
ஏன்னா நீங்கள் எப்போ பாட போறீங்க பாட போறீங்க. அங்கே ஒரு ஐயாவுக்கு தான் தாடியே முளைச்சிருச்சு, தாடி முளைச்சிருச்சு, நரைச்சிருச்சு. இளம் வயதில் வந்தார்.
ஐயோ, அதாவது சம்பளம் எவ்வளவுன்னு தெரிஞ்சு அந்த அம்மா லிஸ்ட்டை கொடுக்கறதுனால அவன் சொல்றான், என்னை அறிந்தாய் எனது சம்பளமும் என்னவென்று அறிந்து கொண்டாய், இருந்தும் நீ இவ்வளவு செலவு செய்யலாமோ என்று கேட்டால் என்னை திட்டினாய், என் பரம்பரையை திட்டினாய். அது
நாங்களும் திட்ட தான் போகிறோம், முடிஞ்சு நாங்களும் திட்ட தான் போகிறோம்.
இதுக்காக கடன் வாங்கி அந்த விழாவை, அந்த திருநாளை, அந்த தீபாவளி திருநாள் பொங்கல் ஆகட்டும் கொண்டாடுறோங்க, கொண்டாடுறோம். ஆனா ஆண்களுக்கு மிகுந்த பாரம் என்னன்னா, வழக்கமா சம்பாதிக்கிற சம்பாரத்தை தெரிஞ்சும் அந்த நாளைக்கு மட்டும் குறைந்தபட்சம் 3000த்துல இருந்து 5000 எக்ஸ்ட்ரா ஆகுதுங்கய்யா. நடுவர் ஆகுதா இல்லையா?
உண்மை. ஏன்னா நம்ம பொன்னகையை அவங்களுக்கு நம்ம பொன்னகையை வாங்கி தர்றதுக்கு ஆண்கள் எங்கள் புன்னகை இழந்துட்டு நாங்கள் போகிறோம்.
ம் ம் பாருங்க, இதுக்கெல்லாம் கை தட்டுங்க.
ஏன்னா
அக்கா கை தட்ட மாட்டீங்களா? இல்லக்கா, அவர் நடுவர் சொல்லியிருக்காரு கை தட்ட மாட்டேன், அடம் பிடிச்சா எப்படிக்கா?
இவங்களுக்கு தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கக்குள்ளேயே நம்ம ஸ்ட்ரெஸ் ஆயிடுறோம்.
ஓ ஓ சூப்பர்.
அவங்களுக்கு துணி எடுத்து கொடுக்கு, இவங்க எனக்கு துணி எங்கே வாங்க போறீங்க, ஆம்பளை ஊரா மணி எங்கே வாங்க போகிறோம்.
ம் கடன் தான் வாங்குறோம் நம்ம.
அதனால அதுக்கு பேரு துணி மணி.
ம் ஸ்ட்ரெஸ்ஸு ட்ரெஸ்ஸு, ஸ்ட்ரெஸ்ஸு ட்ரெஸ்ஸு, துணி.
நாங்கள் மித்த பட்டி பண்ணுற மாதிரி உங்களை தொந்தரவு பண்ண மாட்டோம். மொத்தமே எங்கள் நகைச்சுவை 7 செகண்டில் முடியும். துணி மணி, துணி மணி. ட்ரெஸ் எடுக்கும்போது நாங்கள் ஸ்ட்ரெஸ் ஆயிடுறோம், அவ்வளோதான். சிரிச்சா சிரிங்க, சிரிக்காட்டி போங்க, அவ்வளோதான்.
அப்படி சொல்ல முடியாது நடுவர்களே.
ம் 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 ம்
இவங்க எல்லாமே நல்லா சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்க பாக்குறதுக்கு மக்கள் சிரிக்கும் போது தான் நமக்கு நல்லா டெவலப் ஆகுதுன்னு நினைக்கிறேன்.
ஆ ம்.
இருந்தாலும் பரவாயில்ல, இந்த தீபாவளி ஆகட்டும் பொங்கல் ஆகட்டும், இப்போ தீபாவளி ஒட்டி இந்த விழா நடந்தால் தீபாவளி சம்மந்தமாக பேசுவோம். இப்போ தீபாவளினா ஏங்க எங்களுக்கெல்லாம் பண்டிகை கிடையாதா? ஆண்களுக்கெல்லாம் பண்டிகை நாள் கிடையாதா? நீங்களே சொல்லுங்க. நம்மளாம் ஆண்கள்லாம் நம்மனா பாவப்பட்ட ஜென்மமா? ஆனால் நம்ம எதுவும் ட்ரெஸ் எடுக்க மாட்டோம். ஆனால் பெண்களுக்கு நீங்கள் கடன் வாங்குறீங்களோ வாங்கலையோ சேரீ எடுத்து கொடுத்தே ஆகணும். அதுவும் அந்த பட்டு சேரீ எடுக்கிறேன்னு சொல்றாங்க. அதை அப்புறம் எப்போ கட்டுறாங்கன்னே தெரியறதில்ல. ஒரு டைம் 18,000க்கு மினிமம் வாங்குறாங்க நடுவர் அவர்களே. என்ன பண்ண சொல்றீங்க? இதுக்கு நம்ம கடன் தான் வாங்கணும். ஆண்கள் அப்படி கிடையாதுங்க. எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துட்டு அவர் சொன்ன மாதிரி முடிஞ்சா ஒரு வேட்டி ஒரு பனியனு. வெளிப்படையாக சொல்றேங்க, போன வருஷம் தீபாவளி தான் நான் ரெண்டு உள்பா என்ன ஜட்டியும் சொல்றதா, வேற ஜட்டின்னு சொன்னால் போடுவீங்களா யூடியூப்ல?
ஆ ஆ
அந்த ஜட்டியும் 2 பனியும் தாங்க வாங்கின, போதுமா? மற்றது எல்லாருக்கும் அவங்களுக்கு தான் வாங்கி கொடுத்தேன். ஆனால் வாங்கினது ஃபுல்லாக கடன் நான் தான். அவ்வளவும் சிரமமும் அவ்வளவும் பாரமும் நம்ம ஆண்கள் மத்தியில தான் தலையில தான் வந்து உட்காருது. பெண்களுக்கு என்ன பாரம் இருக்குன்றீங்க? பண்டிகைன்னா அவங்க சொல்லுவாங்க இதை செய்கிறேன் அதை செய்ய, அது ஒன்றுமே கிடையாது. வழக்கமாக அவங்க தான் செய்கிறாங்க சமையல். அன்னைக்கு எக்ஸ்ட்ரா செய்யுது அந்த ஸ்வீட்டு பாயசம் இல்லை ஏதாவது செய்ய போகிறாங்க, அவ்வளோதான். அவர் நடுவர் சொன்ன மாதிரி அதை ஒன்றும் நம்ம சாப்பிட்றதே கால கொடுமையாக இருக்கும். இதெல்லாம் நடுவர் அவர்களே, என் ஒய்ஃபு காரக்குழம்பு வச்சா நான் ஒரு வாரம் சாப்பிடுவேன். நடுவர் அவர்களே, என் ஒய்ஃபு மட்டும் காரக்குழம்பு வச்சாங்கன்னா நான் ஒரு வாரம் வச்சு சாப்பிடுவேன்.
ஆ தாயா மனுஷன் அப்படி அப்படி டேஸ்ட்டை வைக்கணும். ஏன் ஆ
நல்லா இருக்காது. ஒரு அரை கரண்டி வச்சு அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சிருவேன். அது காலி ஆகிற வரைக்கும் ஒரு வாரம் நான் தான் சாப்பிட்டாகணும். நல்லா இருந்தால் டப்புன்னு அன்னைக்கே சாப்பிட்டு காலி பண்ணுறோம்ல.
அதை சொல்கிறீங்க. தீபாவளி அன்னைக்கு பாரதி வீட்டுக்காரு காலில் இவ்வளோ பெரிய கட்டு போட்டிருந்தார்.
காலில் கட்டா ஏன்
அவங்க செஞ்ச அதிர்ஷ்டம் ஒன்று காலில் விழுந்திருக்கு. 3 தையல் போட்டிருக்காருன்னா
பாருங்க. ரொம்ப அதுபோல பாரம் அதிகமாக இருப்பது ஆண்கள் தான். ஒரு நான் எனக்கு நல்லா நினைவு தெரிஞ்சு எனக்கு ஞாபகம் இருக்கு, என்னுடைய அப்பா எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த தீபாவளி ஆகட்டும் பொங்கலாகட்டும் அவர் வருத்தப்படுவார். அவர் சம்பாதிச்சது 397 ரூபா தான் மாத சம்பளம். அப்போது நான் சொல்கிறது 90க்கு முன்னாடி, 90 92 இந்த ரேஞ்சில் எங்கள் அப்பா சம்பாரிச்சது மாத சம்பளம் 312 ரூபா சுச்சம் தான் வரும். இந்த பண்டிகை நாளில் அவர் படாத பாடுபட்டு ஒரு சீட்டை போட்டு இந்த ஒரு தீபாவளிக்குன்றதுனால ஜனவரிலேருந்து போட்டுட்டு வந்து அதை எடுத்து அந்த சீட்டை எடுத்து அந்த பணத்தை செலவு பண்ணி அவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் கொண்டாடினதெல்லாம் இருக்குது. அது எல்லாமே ஆண்களுக்கு தான். பெண்கள் சைடில் எங்கள் அக்காங்களோ எங்கள் அம்மா அந்த கஷ்டம்லாம் அவங்களுக்கு தெரியாது, அவங்கெல்லாம் ஜாலியாக தான் இருப்பாங்க. இப்போ அடுத்த பொறுப்பு நான் வந்ததுனால எனக்கு அந்த வழி தெரியுது. ஸோ உண்மையாகவே சொல்கிறேன், நிஜமாவே சொல்கிறேன், பண்டிகை நாள்னா அதிகமாக பாரமாக இருக்கிறது, பாரமாக்கப்படுவது, சுமைகளை சுமந்து கொண்டு போவது ஆண்கள் மட்டும்தான். பெண்கள் எதுவாக இருந்தாலும் காரணத்தை கை நீட்டிடுவாங்க. ஏத்தாப்புல யார் இருப்போம்? நம்ம தான். ஏன் இன்னைக்கு சரியில்லை? இது அவரால் தான். ஏன் இன்னைக்கு இது நடக்கலை? இது அவரால் தான். ஏன் இதை பண்ணலை? அது அவரால். ஆக மொத்தம் அது அந்த திட்டுக்களும் நம்ம வாங்கிட்டு எல்லாத்தையும் வாங்கிட்டு கடனும் வாங்கிட்டு இப்போ இங்கே உங்க முன்னாடி புலம்பிக்கிட்டு இருக்கேன்.
ஓகே
இதுதான் நடுவர் அவர்களே உண்மையான கூற்று. ஸோ அதிகமாக இந்த பண்டிகை நாள்னா பெல் அடிச்சிட்டிங்களா என்ன? இதை
அடிச்சு பெல்லு
இல்லை, இன்னும் ஒரு 2 பாட்டு பாடிட்டு கூட வருவேன்.
பட்ஜெட்டில் இருக்கனால அடுத்த பட்டிமன்றத்தில் படிங்க.
ஸோ பண்டிகை நாள்னா நிஜமாவே நான் அனுபவபூர்வமாக இதை வந்து கேள்விப்பட்டு சொல்லலை, அனுபவம். ஏன்னா எனக்கு கல்யாணம் ஆகி 2 பசங்க இருக்காங்க, சின்ன சின்ன பசங்க தான். இருந்தாலும் அந்த அனுபவத்தில் சொல்கிறேன், உங்களுக்கு அதை விட அதிக அனுபவமாக இருக்கும். பண்டிகை நாள்னா அதிகமாக பாரதங்களை சுமப்பது, கஷ்டப்படுத்துவது, வருத்தமாக இருப்பது, ஆனால் சந்தோஷமாக கொண்டாடுவது ஆண்கள் மட்டும்தான் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நடுவர்களே நன்றி, நன்றி. இந்த ஒரு நல்ல வாய்ப்புக்கு நன்றி. மீண்டும் ஒரு முறை Little Talks நேயர்கள் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நன்றியுடன் முல்லை. ஒரே விஷயம் சொல்லிடுறேன், நடுவர் சொன்ன மாதிரி தான்.
ஆ
ஏன்னா என்னை பற்றி என்ன சொல்லணும்னு கேட்டார். எனக்கு தற்பெருமை பிடிக்காதுன்றதுனால வெறும் முல்லைன்னு சொல்லிட்டேன். நான் ஒரு 18 படம் பண்ணிட்டு இருக்கேன், அதையும் சொல்ல வேணான்ட்டேன். ரீசெண்டாக சமுத்திரக்கனி சார் படம் பண்ணுறேன், அதையும் சொல்லாதீங்கன்ட்டேன். 22 கண்ட்ரிக்கு போயிட்டு வந்துட்டேன், அதையும் சொல்லாதீங்கன்ட்டேன். 32 அவார்டு வாங்கியிருக்கேன், அதையும் சொல்லாதீங்கன்ட்டேன். ஏன்னா இந்த முல்லைக்கு தற்பெருமை பிடிக்காது, தயவு செய்து மன்னிச்சுங்க. நன்றி, வணக்கம்.
ம்.
நீங்கள் யாரும் நம்ப மாட்டீங்கன்னு அந்த 33 அவார்டும் கட்டப்பையில் போட்டு வந்து வந்து வச்சிருக்காரு. கோயில எடுத்து எடுத்து அவர் வாட்டு வெளியே ஹால் நின்று காமிப்பார்.
அக்டோபர் 5ஆம் தேதி முதல் உங்கள் ஜெயச்சந்திரன் இப்பொழுது மிக பிரம்மாண்டமாக கீழ்கட்டளையில்.
நம்ம சத்யாவில் எல்லாம் வாங்கலாம், கை வீசு உங்கள் சத்யா.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
அது இது அப்படி இப்படின்னு எப்படி பார்த்தாலும் இதுதான் ஹிட்டான ஆஃபர்.
வாட்ஸ்அப் வழியாக ஆங்கிலம் கற்க English cafe WhatsApp now 8075966174. தேசிய கைத்தறி கண்காட்சி 2025 அக்டோபர் 3ஆம் தேதி முதல் 17ஆம் தேதி வரை கலைவாணர் அரங்கத்தில். அனுமதி இலவசம்.